எலி ஸ்பிரே வைத்து விளையாடிய 4 சிறுவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசல் அருகே உள்ள மன்னவேளாம்பட்டியைச் சேர்ந்த ரிஷிகேஷ், ரித்திக், கருப்பசாமி, தனப்பிரியன் ஆகிய 4 சிறுவர்கள் எலி ஸ்பிரேவை கையில் வைத்து விளையாடியுள்ளனர். அப்போது அதிலிருந்த நுரை சிறுவர்களின் வாயில் சென்றதாக கூறப்படும் நிலையில் 4 பேரையும் பெற்றோர்கள் உடனடியாக மீட்டு அன்னவாசல் அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு 4 சிறுவர்களுக்கும் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது.
ஆசியாவிலேயே மிகப்பெரிய CTRLS தகவல் தரவு மையத்தை சென்னையில் முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்தார். சென்னை கிண்டியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காணொலி மூலம் தரவு மையத்தை தொடங்கி வைத்தார். அம்பத்தூரில் 4000 கோடி முதலீட்டில் இந்த தகவல் தரவு மையம் அமைக்கப்பட்டுள்ளது. 50,000 கோடி மறைமுக முதலீடுகளால் ஆதரிக்கப்படும் இந்த டேட்டா சென்டர் பூங்கா மூலம் சுமார் 10,000 வேலைவாய்ப்பு உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டின் டிஜிட்டல் எதிர்காலத்தை வலுப்படுத்த இந்த மையம் உதவும் என அரசு நம்பிக்கை தெரிவித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.